முதல் மாநாடு நடத்துறீங்க. முதல் மாநாட்டில் அப்போ தான் அவர் இறந்து போன டைம்.
ஆமா ஆமா.
விஜயினுடைய இன்னைக்கு அடையாளத்திற்கு ரெண்டு பேர், அவருடைய அப்பா எஸ்எஸ்சியும் அடுத்து விஜயகாந்தும் தான். ரெண்டு பேரும் இல்லைன்னா விஜய் இன்னைக்கு ஒரு அடையாளமே இல்லை. அவருக்கு நான் முதல் மரியாதை செய்கிறேன் அப்படின்னு ஒரு மாலையை வச்சு அவருக்கு மரியாதை செஞ்சுட்டு அப்புறம் நீங்கள் நிகழ்ச்சி நடத்திருக்கணும். நீங்கள் அதை விட்டுட்டீங்க. இப்போ மதுரையில் மாநாடுனா மதுரையில் விஜயகாந்த் கொஞ்சம் ஆதரவாக இருக்கோம், சொந்த ஊராக இருக்குது, அங்கே இருக்க ஓட்டை நம்ம வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக எங்கள் அண்ணன் விஜயகாந்த். சரி, நீங்கள் வந்து அப்படின்னா நீங்கள் ஏன் சண்முக பாண்டியனை உங்களை விஜயகாந்த் இன்ட்ரடியூஸ் பண்ணார்ல, சண்முக பாண்டியன் நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்கணுமா இல்லையா? ஓட்டுற சீன் வந்து பாருங்க, எம்ஜிஆர்லாம் உயிரோடு இருந்தாருன்னா நேரம் கதறி இருப்பார், யாரா நீ ஏன்டா இளைய போட்டு பாடாப்படுத்துறீங்க. எம்ஜிஆர் வரைக்கும் போயிட்டார். நீ கொஞ்ச நாள் தொப்பி கண்ணெல்லாம் போடுவார் போல. இவங்கள்ட்ட போய் கருத்துக்கள்லாம் சொல்ல முடியாது. என்னைய பார்த்துட்டியா, ஒரு டான்ஸ் பார்த்தியா, போயிட்டே இரு. வர்றாரு, ஒரு டான்ஸ் ஒன்று ஆடுறாரு, தலையில துண்டை கட்டுறாரு, பார்த்துட்டீங்களா, உன் தேவை முடிஞ்சில கிளம்பு, என்கிட்ட கொள்கை நானும் கேட்காத நீயும் கேட்காத, நம்ம டீலிங் இப்படியே இருக்கட்டும், நீ ரசிகனாவே இரு, நான் நடிகனாவே இருக்கிறேன். இல்லை, அது யாரோ எழுதி கொடுத்து நான் அந்த மேடையில் பேசிட்டு இருக்கே பார்த்தேன், இது யாரோ சினிமா நம்ம குரூப் சினிமா குரூப் தான் எழுதி கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தா கடைசியில் ஒரு சீரியல் டேரக்டர் எழுதி கொடுத்துருக்காரு.
எல்லாம் மொத்தத்தையும் சொல்லிடு.
ஓங்கி அடிச்சா 1.5 டன் வெயிட்னு தான் சொல்லலை, அவங்க சொல்லியிருப்பாரு போல.
அது சூர்யா டைலாக்.
சிங்கம்னு சொன்னார்ல, அது சிங்கம் ஓங்கி அடிச்சா 1.5 டன் வெயிட்டு. ரெண்டாவது, ஒரு கட்சி தலைவர் இந்த மாதிரியான வேலைகள் செய்யறப்ப ஒரு கூடுதல் அட்டென்ஷன் பெற முடியும். நம்மளே பார்ப்போமே, ஐயோ என்ன இருந்தாலும் செல்ஃபி எடுத்துட்டு இருக்காங்க, கட்சி தலைவர் இது வரைக்கும் எடுக்காது, தலைவர் ஒரு துண்டு கட்டியிருக்காப்புல அப்படின்னு ஒரு ஒரு நமக்கு ஒரு இந்த அரசியல் கட்சி தலைவர் தமிழ்நாட்டில் இந்த மாதிரியான வேலையெல்லாம் செஞ்சது இருக்காது.
நிச்சயமா சார். அவங்க ரசிகர்களுக்கு விஜய் பேசினதே புரியலையே சார்.
விஜய்க்கே புரியாது, அப்புறம் எப்படி புரியும் அவங்களுக்கு? யாரோ எழுதி கொடுத்ததை வந்து வாசிச்சுட்டு போயிருக்காரு. இல்லை, இவ்வளோ இருக்கு. இதெல்லாம் ரொம்ப சீரியஸாக பார்க்க வேண்டிய விஷயம், யோசிக்க வேண்டிய விஷயம். ஆபத்தான நிலைமையில கொண்டு போய் விட்டுறக்கூடாது.
கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் சுபேஷ் சார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
விஜயகாந்த் அவர்களின் பிறந்த நாளுக்கு விஜய் அவர்கள் அண்ணன் அப்படின்னு வாழ்த்து தெரிவிச்சிருந்தாரு. இத்தனை பிறந்த நாள் அவர் வந்து எவ்வளவோ வந்து உடம்பு சரியாம இருந்தார். அப்போதெல்லாம் வந்து அந்த அண்ணன் கண்ணுக்கு தெரியல. இப்போ வந்து தூக்கி பிடிப்பதற்கான காரணம் என்ன நினைக்கிறேன்?
அரசியல் தான், வாக்கு தான், வேற என்ன இருக்கு? வெட்ட வெளிச்சமா தெரியுது. இவர் வந்து முதல் மாநாடு நடத்துறீங்க. முதல் மாநாட்டில் அப்பதான் அவர் இறந்து போன டைம்.
ஆமா ஆமா.
விஜயினுடைய இன்னைக்கு அடையாளத்திற்கு ரெண்டு பேர், அவருடைய அப்பா எஸ்எஸ்சியும் அடுத்து விஜயகாந்தும் தான். ரெண்டு பேரும் இல்லைன்னா விஜய் இன்னைக்கு ஒரு அடையாளமே இல்லை. அவங்க ரெண்டு பேரையும் உருவாக்குனது. நீ காலையில் கூட ஏதோ ஒரு சேனல் அந்த படம் போட்டாங்க, செந்தூர பாண்டி. அதில் வந்து செந்தூர பாண்டி தம்பி நான் வெற்றியோட வர்றேன் அப்படிங்கிறாரு. விஜயகாந்த் என் தம்பி அப்படின்னு சொல்ல கை போட்டு, அதாவது ஒரு ஒரு அன்னைக்கு பீக்கில் இருக்கக்கூடிய ஒரு நடிகர் தன்னுடைய இடத்த ஒருத்தருக்கு ஷேர் பண்ணுறாங்களா, அதான் பெரிய விஷயம். யாருமே பண்ண மாட்டாங்க. தன்னுடைய இடத்த என்னுடைய இடத்துக்கு இன்னொருத்தரை கூப்பிட்டு வர்றேன், தன் சொந்த தம்பியவே தன் ஒரு கம்பெனியில் பக்கத்தில் உட்கார வைக்க மாட்டான் சேர்ல. ஆனால் வந்து விஜயகாந்த் பண்ணார். தன்னுடைய குருநாதருடைய பையன், நம்மளுடைய டைரக்டருடைய பையன் அப்படின்னு கூப்பிட்டு வந்து விஜயை இன்ட்ரடியூஸ் பண்றாரு. எனக்கு கொடுத்த ஆதரவு மாதிரி கொடுங்கன்னு. அப்படிப்பட்ட விஜயை வந்து நீங்க என்ன பண்ணிருக்கணும்? நீங்க குறைந்தபட்சம் அந்த முதல் மாநாட்டில் அவருக்கு ஒரு மரியாதை செலுத்திருக்கணும். அவரோட படத்தை வச்சு நீங்க எல்லா படமும் வச்சு வச்சு மாலை போடுறீங்க இல்லையா? அவர் இறந்து போய் அப்போ தான் முதல் மாநாடு வருது. இப்போ முதல் மாநாட்டில் வந்து நான் வந்து இந்த நேரத்தில் என்னை உருவாக்கியவர் வந்து விஜயகாந்த் தான், அண்ணன் தான், அவருக்கு நான் முதல் மரியாதை செய்கிறேன் அப்படின்னு ஒரு மாலையை வச்சு அவருக்கு மரியாதை செஞ்சுட்டு அப்புறம் நீங்கள் நிகழ்ச்சி நடத்திருக்கணும்.
நிச்சயமா.
நீங்கள் அதை விட்டுட்டீங்க. இப்போ மதுரையில் மாநாடுனா மதுரையில் விஜயகாந்த் கொஞ்சம் ஆதரவாளர் இருக்கோம், சொந்த ஊராக இருக்குது, அங்கே இருக்க ஓட்டை நம்ம வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக எங்கள் அண்ணன் விஜயகாந்த். சரி, நீங்கள் வந்து அப்படின்னா நீங்கள் ஏன் சண்முக பாண்டியனை உங்களை விஜயகாந்த் இன்ட்ரடியூஸ் பண்ணார்ல, சண்முக பாண்டியன் நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்கணுமா இல்லையா? கோட்டு படத்தில் ஏதோ ஒரு படத்தில் ஒரு முக்கியமான ரோல் கொடுத்து, என் தம்பி நீங்கள் இத்தனைக்கும் சினிமா விட்டு போறீங்க, சினிமா விட்டுட்டு போறீங்க, சினிமாக்குள்ள இருந்தால் கூட சரி உங்களுக்கு போட்டியாக வந்து வரணும்னு நீங்கள் நினைக்கலாம்.
ஆமா
சினிமா விட்டு போறீங்க, கடைசி படம் அப்படின்னு ஜனநாயகன் சொல்றீங்க, இல்லாட்டி கோட்டையே எடுத்துக்கங்க, ஏதோ ஒரு படத்தில் என் தம்பி சண்முக பாண்டியன் எனக்கு கொடுத்த ஆதரவு மாதிரி விஜய் ரசிகர்லாம் இவருக்கும் கொடுக்கணும், இவருக்கு ஆதரவு கொடுங்க. அப்போ விஜயகாந்த் பண்ண மாதிரி நீங்கள் அந்த பதிலுக்கு நன்றி பரிகாரம் பண்ணியிருக்கணுமா இல்லையா? அது பண்ணியிருந்தா நீங்கள் உங்கள் அண்ணன் விஜயகாந்த் அவருக்கு நீங்கள் மரியாதை செஞ்சிட்டீங்கன்னு அர்த்தம். போகிற போக்கில் மதுரையில் மேடையில் நின்றுக்கிட்டு மதுரையில் அவருக்கு செல்வாக்கு அதிகமாக இருக்கும், மதுரையில் அவர் சொந்த ஊராக இருக்குங்கிறதுக்காக அங்கே வந்து அதை பயன்படுத்தி அந்த வாக்குகளை தன் பக்கம் வாங்குறது. இதை காட்டி இன்னொரு வேலை பண்ணுறாரு. எம்ஜிஆர்லாம் வந்து எனக்கு பிடிக்குன்றாரு.
ஆமா ஆமா, போட்டோவே வச்சுட்டாரு.
ஆமாம், எம்ஜிஆர்லாம் எனக்கு எம்ஜிஆர் நான் பார்த்ததா, அது எம்ஜிஆர் நடுவத்தில் வந்து நான் இதை பார்க்குறேன் அப்படின்னு எம்ஜிஆர் ஓட்டுற சீன் வந்து பாருங்க. எம்ஜிஆர்லாம் உயிரோடு இருந்தாருன்னா நேரம் கதறி இருப்பார், யாரா நீ என்ன இளைய போட்டு பாடாப்படுத்துறீங்க. எம்ஜிஆர் வரைக்கும் போயிட்டார். நீ கொஞ்ச நாள்ல தொப்பி கண்ணெல்லாம் போடுவார் போல, போட்டு நானும் ஒரு எம்ஜிஆர் தான் அப்படின்னு பேச, அதே மாதிரிலாம் எம்ஜிஆர் மாடலேஷன்ல பேசுவார். பூரா அரசியலுக்காக பண்றாரு. பார்த்தீங்கன்னா முதல் மாநாட்டில் கிளப்பி விட்டாங்க, அஜித்தும் ஷாலினி வர்றாங்க மாநாட்டுக்குன்னு. இந்த மாநாட்டில் வந்து நல்ல வேலைக்கு ட்ரம்ப் வர்றான்னு சொல்லாம விட்டாங்க, இல்லாட்டி சொல்லியிருப்பானுங்க அந்த மாதிரி. அதாவது வந்து சும்மா அந்த 2-3 ஆட்கள் இருக்காங்க பத்திரிகையாளர்கள் ரெண்டு, அவங்க வந்து இந்த விஜயை பற்றி பேசினா வியூஸ் போகும் அப்படிங்கிறதுக்காக உட்காந்துக்கிட்டு நடந்த விஜய் நடந்துட்டாரு, பூமி பழந்துருச்சு, வானம் இடி இடிச்சிச்சு, பார்த்தீங்கன்னா மதுரை தலைகீழா போச்சு அப்படின்னா தியாகம் தமிழ் என்ன வச்சு வீடியோ போட்டு உருட்டு உருட்டுன்னு உருட்டிக்கிட்டு இருக்காங்க. அது வந்து மக்களுக்கு தெரியும். அந்த கூட்டம் வந்து ஒரு நிலையில்லாத கூட்டம். அங்கேயே பார்த்தோம் மாநாட்டிலே, அந்த ராப்பாக்கு முடிஞ்சவனே கிளம்பி போயிட்டானுங்க. வந்து நம்ம பார்க்க வந்தது விஜய் தான், பார்த்துட்டோம், முடிஞ்சு, நம்மளுடைய கடமை முடிஞ்சுப்பா. நைட்டு இருந்து வெளியில காத்து கிடந்ததுக்குன்னு பார்த்துட்டு போயிட்டார். விஜயகாந்த் விஜயுமே அதான் நினைக்கிறாரு, இவங்கள்ட்ட போய் கருத்துக்கள்லாம் சொல்ல முடியாது, என்னைய பார்த்துட்டியா, ஒரு டான்ஸ் பார்த்தியா, போயிட்டே இரு. வர்றாரு, ஒரு டான்ஸ் ஒன்று ஆடுறாரு, தலையில துண்டை கட்டுறாரு, பார்த்துட்டீங்களா, உன் தேவை முடிஞ்சுல கிளம்பு, என்கிட்ட கொள்கை நானும் கேட்காத நீயும் கேட்காத, நம்ம டீலிங் இப்படியே இருக்கட்டும், நீ ரசிகனாவே இரு, நான் நடிகனாவே இருக்கிறேன், நீங்க எதுக்கு பார்க்க வந்த, டான்ஸ் ஆடுறதை பார்க்க வந்த, இதை பார்த்துக்க அப்படின்னு ஒரு டான்ஸ் ஒன்று போடுறாரு. போட்டு அவன் பார்த்தான், தளபதியை பார்த்துட்டு டான்ஸ் ஆடிட்டாரு, நன்றி அப்படின்னு அவன் கிளம்பி போயிட்டான்.
இன்னொன்னு சார், இவர் விஜய் அவர்கள் வந்து விஜயகாந்த் தூக்கி பிடிச்சப்போ ஃபர்ஸ்ட் வந்து விஜய் பிரேமலதா அவங்க வந்து என்னுடைய தம்பி அப்படின்னு சொன்னாங்க. அதன் பிறகு சீமான் அவர்கள் சொன்னாரு விஜயகாந்த் இருக்கும் போது இந்த நன்றி விசுவாசம் தெரிவிக்கலன்னு ஒரு எதிர்ப்பாக பேசினாரு. அதன் பிறகு பிரேமலதா அவர்கள் சீமான் அவர்கள் சொன்னது சரிதான் அப்படின்னு பேசுறாங்க. இவங்க வந்து ஒரு வேளை தவெகவுடன் கூட்டணி போற அந்த சொல்லியிருக்காங்க.
இல்லை இல்லை இல்லை, விஜய் பண்ண அரசியல் அவங்களுக்கு புரியல. அது போகிற போக்கில் நம்ம வீட்டு தம்பி தான் அப்படின்னு ஒன்று அவங்க வந்து நடிகர் விஜயாவை நினச்சிட்டு இருந்திருக்காங்க. ஏதோ ஆடியோ லான்ச்சில் விஜயகாந்தை பற்றி பேசியிருக்காரு போல அப்படின்னு நினச்சிட்டாங்க. இல்லை இல்லைங்க, அவன் மாநாட்டில் உங்க ஓட்டு தாங்க புடுங்கிறது தாங்க பேசுறாரு அப்படின்னு அடுத்த நாள் சொல்லியிருப்பாங்க போல. அதனால ஐயோப்பா அதெல்லாம் கிடையாது கிடையாதுன்னு அடுத்த நாள் வந்து அவங்க அந்த மலிப்பு பேசுகிறாங்க. விஜய் எம்ஜிஆர் எம்ஜிஆர் திருப்பி திருப்பி எம்ஜிஆர் சொல்றாரு. எம்ஜிஆர் வந்து ரசிகர்களுக்கு எவ்வளோ நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்கிறாரு, நல்வழிப்படுத்தியிருக்கிறாரு. எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 40 வருஷம் 45 வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா ஊர்களில் கிராமங்களில் ஜிம் இருக்கும், உடற்பயிற்சி கூடங்கள். அங்கே பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் ஃபோட்டோ இருக்கும். நான்லாம் யோசிப்பேன், எதுக்குடா எம்ஜிஆர் ஃபோட்டோ வச்சிருக்காங்க ஜிம்மில், ஒருவேளை இவர் ஓனரா அப்படின்னு நினச்சேன். அப்புறம் தான் தெரியுது பூராமே எம்ஜிஆர் ரசிகர்கள். அப்போ அந்த எம்ஜிஆரை மாதிரி நம்மளும் உடம்பு கட்டுக்கோப்பாக வச்சுக்கணும். எம்ஜிஆர் ஒரு படத்தை கூட தம் அடிக்கிற மாதிரி தண்ணி அடிக்கிற மாதிரி அடிச்சிருக்க மாட்டார். அப்போ அதே மாதிரி நம்மளும் பண்ணிடக்கூடாது, தலை வாத்தியார் மாதிரி நம்மளும் உடம்பு வச்சுக்கணும், வாத்தியார் மாதிரியே நம்ம ஒழுக்கமாக இருக்கணும்னு நினைப்பாங்க. இவர் என்ன செய்யறாரு, வர்ற முதல் ஷாட்லேயே பாட்டிலோடய கையில் சீரட்டோடய தான் வர்றாரு. அப்போ இந்த வழி நடத்தக்கூடிய அன்னைக்கு பார்த்தீங்கன்னா டாஸ்மார்க்கில் வந்து சர்வர் ஜாம் ஆகி போச்சுன்றாங்க அந்த மாநாடு நடக்கக்கூடிய பகுதிகளில்.
ஆமா, இத்தனைக்கும் கடைகள் லீவ் விட்டு இருந்தாங்க.
அந்த அளவுக்கு கடை லீவ் விட்டுருக்காங்க. தேடி கண்டுபிடிச்சி அந்த ஜிபே பண்ற சர்வர் ஜாம் ஆகி போச்சு. ஒரு குரூப் பாட்டில் வாங்கி இடுப்புல சொல்லிட்டு பக்கத்துல இருக்க கோயிலுக்கு போயிருக்காங்க. அங்கே செக் பண்றப்ப அங்கேயே பாட்டில் போட்டு உடைச்சிருக்காங்க. இது ஒரு பெரிய இதெல்லாம் இருக்கு. அப்போ என்னன்னா நீங்க வந்து அவங்களை நல்வழிப்படுத்தக்கூடிய வேலையை ஒரு யாரும் செய்ய முடியாது, இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட அளவில் செஞ்சிருக்கலாம். படங்கள்ல ஒரு நல்ல விஷயங்கள் கருத்துக்களை சொல்லியிருக்கலாம், ஒரு கமர்ஷியல் படத்துல ஒரு நல்ல நல்ல மெசேஜ் சொல்லியிருக்கலாம். எம்ஜிஆர் சொல்லிக்கிட்டே இருந்தாரு, பெண்களை மதிக்கணும், தாய்மார்கள்லாம் எல்லாமே அப்படிம்பாரு. அது மாதிரி தம் அடிக்கிற மாதிரியோ தண்ணி அடிக்கிற மாதிரியோ காட்சிகள் நடிக்க மாட்டாரு. அது மாதிரி தொடர்ந்து பண்ணிட்டே இருப்பார். அந்த மாதிரி குறைஞ்சபட்சம் அந்த கூட்டத்தை ஒரு 10 வருஷமா ஒரு மோல்டு பண்ணி அதுக்கு வரைக்கும் அரசியல் கட்சி ஆரம்பிச்சா கூட பரவாயில்ல. முதல் படம் கடைசியா வந்து கோட்டு முதற்கொண்டு நீங்க பாட்டிலோட வந்துட்டு நீங்க அந்த மேடையில வந்தப்ப அவனு நினைப்பான், தளபதி மாதிரி நம்மளும் ஒரு குவார்டர் போட்டு போனா தான் நாங்கள் டான்ஸ் ஆட முடியும்னு நினைப்பான். அது இயற்கை தான்.
கண்டிப்பா.
அது என்னன்னா நான் மானசீகமான மாதிரியே முடி வெட்டிக்கிட்டு நினைக்கிறான், நான் மானசீக மாதிரியே கையில காப்பு போட்டுக்கிறான்னு. அவன் கருப்பா இருந்தா கூட அந்த இடத்துல வெளியே அடிச்சுக்கிறான், தலையை டை அடிச்சுக்கிறான், கருப்பு சேப்பு போட்டு அந்த சால்ட் அண்ட் பெப்பர் லுக்கில் தாடி வச்சுக்கிறாங்க. அவங்க வெள்ளையா தான், கருப்பா தான் இருக்கு, தளபதிக்கு வெள்ளையா இருக்கு, நமக்கு அட்றா அப்படின்னு அவனு வெளியே அடிச்சுக்கிறாங்க. போட்டு கையில் ஒரு காப்பு ஒன்று போட்டுக்கிறானுங்க. போட்டுக்கிட்டு தோலில் ஒரு துண்டை போட்டுக்கிட்டு சுத்திக்கிட்டு விளையாண்டுக்கிட்டு அது வந்து ஒரு ஜாலியாக அவங்க வந்து அந்த அரசியலை கொண்டு போறாங்க. அது ஒரு பெரிய கொள்கை பிடிப்போம். நாட்டில் இன்னைக்கு எவ்வளவோ முக்கியமான பிரச்சனைகள்லாம் போயிட்டு இருக்கு, எதுவுமே தெரியாத ஒரு கூட்டமாக இருக்குங்கிற போது உண்மையிலே வருத்தமாக இருக்கு.
இன்னொரு விஷயம் சார், அதாவது இப்போ விஜய் வந்து தேவை அப்படின்னு மக்கள் எதுவுமே எதிர்பார்த்த மாதிரி தெரியல. இல்ல அவங்க ரசிகர்களே நீங்க அரசியல் வாங்கன்னு கூப்பிடல. ஆனா விஜய் அவர்கள் என்ட்ரி சாங்கே உங்க விஜய் நான் வரேன் அப்படின்னு என்ட்ரி சாங் போட்டு வராரு. இது வாலண்டியா திணிக்கிறாரோ, நான் வருவேன் என்ன ஆதரிங்க அப்படின்றது எப்படி பார்க்கலாம் இது?
இல்லை, விஜய் அரசியலுக்கு வர வேண்டிய கட்டாயமே இல்லை, கட்டாயப்படுத்தியிருக்காருங்கிறதான் பார்க்கணும். விஜய்க்கு என்ன நெருக்கடி கொடுக்கப்பட்டிருக்கு, அதனால ஒரு வழி இல்லாமல் அரசியல் கட்சி ஆரம்பித்து வாக்குகளை பிரிக்கக்கூடிய வேலையை விஜயை வச்சு செய்கிறாங்க. இதெல்லாம் எல்லாருக்குமே தெரிஞ்சு வச்சு நான் பல பல வருஷமாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். விஜய் கட்சி ஆரம்பிக்க போறாருங்கிற முன்னாடி நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். விஜய்க்கு கொடுக்கப்பட்ட ஒரு நெருக்கடி, அதனால இந்த தேர்தலில் பாஜக என்ன பண்றாங்கன்னா ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு ஸ்ட்ராட்டஜி கையில் எடுக்கிறாங்க.
மாயாவதி, ஒவைசி, சிராக் பஸ்வான் தனியாக நிற்க வச்சு ஓட்ட பிரிச்சாங்க பீகாரில் போன முறை. அப்படிங்கும்போது இந்த முறை கமலஹாசன் நிற்க வச்சு ஓட்ட பிரிச்சாங்க. அதுக்கு முன்னாடி ரஜினிகாந்த் வச்சு ட்ரை பண்ணாங்க, முடியல. ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒரு கேம்பெயின் பண்ணுவாங்க. இந்த தேர்தலுடைய இந்த வருஷத்தினுடைய கேம்பெயினுடைய லீடு வந்து உங்களுடைய விஜய், உங்கள் விஜயை வச்சு லீட் பண்றாங்க. தேர்தல் முடிஞ்சோன்னா அடுத்த படத்துக்கு கண்டிப்பாக போயிடுவார். தேர்தல் முடிஞ்ச ஒரு வேளை நம்ம இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் சொல்ற இந்த ஒரு வேளை வெற்றி வாய்ப்புகள் எப்படி வருது, அதிமுக திமுக தான் வரட்டும். விஜய் வந்து ஒரு பெர்சன்டேஜ் எடுத்து தனி கட்சியாக இருந்தார்னா தொடர்ந்து பயணிக்காமல் இருப்பாரா? அவரால் உறுதியாக சொல்ல முடியுமா? நான் இதே மாதிரி அரசியல்வாதியாக வீட்டுக்குள்ளே இருக்கேன், எப்பயா ஒரு நாள் சிங்கம் வெளியே வந்துட்டு உள்ளே போயிடும் அப்படின்னு இருப்பாரா?
கண்டிப்பா.
சிங்கம் வந்து கிட்டத்தட்ட படம் முடிஞ்சு 3 மாதம் ஆச்சு. 3 மாதம் ஆச்சு. சிங்கம் என்ன பண்ணுச்சு? நான் தேவைப்படுறதா சிங்கம் வெளியில் வரணும். அப்போ ஜூவில் தான் போட்டு அடைச்சி வைக்கணும் சிங்கத்தை வெளியில் விட்டோம்னா. மக்கள் பிரதிநிதி அப்படிங்கிறவங்க மக்களோட இருக்கணும். ஜூவில் தான் சிங்கத்தை போட்டு அடைச்சி வச்சிருப்பாங்க. இல்லை காட்டுக்குள்ள தான் சிங்கம் இருக்கும். சிங்கத்தை பார்த்தா மக்கள் விலகி தான் போவாங்க. சிங்கத்தோட யாரும் மக்கள் லிங்கிள் ஆக மாட்டாங்க.
ஆமா
நீங்க மக்களோட இருக்கணும். நான் மக்களில் ஒருவனாக இருக்கிறேன், நான் உங்களில் ஒருவனாக இருக்கிறேன் அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா நல்லது. நான் சிங்கம் அப்படின்னா காட்டுக்குள்ள போப்பா, அங்கே எதுக்கு?
சார், அதான் சொன்னாரே சார், உங்களுடன் முன்னாள் அப்படின்னு எல்லாமே ஊழ வர வார்த்தையெல்லாம் மொத்தத்தையும் சொல்லிடு.
இல்லை, அது யாரோ எழுதி கொடுத்து நான் அந்த மேடையில் பேசிட்டு இருக்கே பார்த்தேன், இது யாரோ சினிமா நம்ம குரூப் சினிமா குரூப் தான் எழுதி கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தா கடைசியில் ஒரு சீரியல் டேரக்டர் எழுதி கொடுத்துருக்காரு. ஓங்கி அடிச்சா 1.5 டன் வெயிட்னு தான் சொல்லலை, அதுவும் சொல்லியிருப்பாரு போல.
அது சூர்யா டைலாக்.
சிங்கம்னு சொன்னார்ல, அது சிங்கம் ஓங்கி அடிச்சா 1.5 டன் வெயிட்டு அப்படின்னு அந்த டயலாக் மட்டும் தான் பேசல. அது ஏதாவது ஒரு அர்த்தம் இருக்கா பேசுனதுல? நீங்கள் நாட்டில் எவ்வளோ பிரச்சனை போகுது, டீலிமிட்டேஷன் ஒரு பிரச்சனை, தென் மாநிலங்கள் முழுவதுமாக தொகுதி இழக்கக்கூடிய அபாயத்தில் இருக்கிறோம். 65 லட்சம் ஓட்டு போயிடுச்சு பீகாரில், அது போராடிக்கிட்டு இருக்காங்க உச்சநீதிமன்றத்தில். நமக்கு வர வேண்டிய பணம் வர மாட்டேங்குது, ஜிஎஸ்டி வரல, கல்விக்கு வர வேண்டிய பணம் வரல, மூணு மொழி கொள்கையை வந்து திணி பண்ணுறான், ஒரே நாடு ஒரே தேர்தல்ன்றான், எவ்வளவு பிரச்சனை. இவர் வந்து குறுக்க மறுக்க ஓடிக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு நாட்டில் 1000 பிரச்சனை இருக்குது, இவனுங்க வேற தலை தாக முடியலன்ற மாதிரி தான்
இன்னொன்னு கொள்கை கோட்பாடு இது இல்லாம ஏதாவது ஒரு அரசியல் கட்சி இதுவரை நீங்க ஒரு பத்திரிகையாளரா பார்த்திருக்க மாட்டீங்க.
இருக்கு. இருக்கு.
இருக்கா சார்?
அதான் டிவிக்கு
டிவிக்கு
டிவிக்கே டிவிக்கேங்கிறதா நமக்கு டிவிக்கிற மாதிரி தான் வாயில வருது. எந்த அதாவது நீங்கள் கடந்த 50 ஆண்டுகளில் திராவிட கட்சிகள் இருக்குது. அதில் வந்து நீங்கள் 1000 விமர்சனங்கள் இருந்தால் கூட, திராவிட கட்சிகள் மீது விமர்சனங்கள் இருந்தால் கூட இந்தியாவில் உள்ள மாநிலங்கள் பல்வேறு துறைகளில் தமிழ்நாடு முன்னேறி இருக்கு. நீங்கள் மத்திய அரசு வெளியிடக்கூடிய ஒரு ஆய்வறிக்கையில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பெண்கள் அதிகமாக படித்த மாநிலம் தமிழ்நாடு. அது பிஜி படித்த, உயர்கல்வி படித்த பெண்கள் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. பெண்கள் அதிகமாக வேலைக்கு போயிட்டு வரக்கூடிய சேஃப்டி சிட்டி அப்படின்னா தமிழ்நாடு, சென்னைன்றாங்க. இந்தியாவில் பெண்கள் அதிகமாக இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குற பெண்கள் ஐடி 12 மணிக்கு போகிறாங்க, 1 மணிக்கு போகிறாங்க, தனியாக போகிறாங்க, பாதுகாப்பாக இருக்காங்க. அப்போ இந்தியாவிலேயே பெண்கள் வேலைக்கு போயிட்டு வரக்கூடிய பாதுகாப்பான நகரமாக சென்னை இருக்குது, தமிழ்நாடு இருக்குது, சென்னை இருக்குது. அதே உயர்கல்வி படித்த மாநிலங்களில் தமிழ்நாடு இருக்குது. மருத்துவ கட்டமைப்பில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவு இருக்குது. நீங்கள் வந்து இந்தியாவில் வேர்ல்டு வைடு பண்ணனா அமெரிக்கா, லண்டனில், இங்கிலாந்தில் வந்து சமீபத்தில் எலெக்ஷன் நடந்துச்சு. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மெடிக்கல் டூரிசம் அப்படின்னு ஒன்று கொண்டு வர்றாங்க. இந்த மெடிக்கல் டூரிசம் என்னன்னுங்கன்னா, இப்போ அமெரிக்கா இங்கிலாந்துல இருக்கக்கூடிய இங்கிலாந்து சிட்டிசன், இங்கிலாந்துல பிஆர் வச்சிருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா இன்சூரன்ஸ் இருக்கும். நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போனால் இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணிக்கிறாங்க. அப்போ புதுசாக வரக்கூடிய ஆட்சியாளர்கள் கொடுத்த வாக்குறுதி என்னன்னா, நீங்கள் மெடிக்ளைம் டூர் போனாலும் உங்களுக்கு இன்சூரன்ஸ் கவர் ஆகும்ட்டாங்க. நீங்கள் மெடிக்கல் டூர், அது பேர் மெடிக்கல் டூர்பாங்க. அதாவது என்னன்னா ஒரு சின்ன சின்ன ப்ராப்ளம் இருக்கும், ஒரு சின்ன மைனர் சர்ஜரி பண்ணலாம், ஒரு 2 நாள் ரெஸ்ட் எடுத்து சரியாக போகும். அது 2 நாள் வந்து மைனர் சர்ஜரியை பண்ணிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறம் ஒரு வாரம் ஊரெல்லாம் சுற்றி பார்த்துட்டு ஊருக்கு போயிடுவாங்க. அது பேர் மெடிக்கல் டூர். அந்த மெடிக்கல் டூருக்கு இங்கிலாந்து அரசாங்கம் வந்து இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணிக்கலாம்னு ஒரு இதை போட்டுறாங்க. போட்ட பிறகு அங்கே இருக்கக்கூடிய மக்கள் முதல்ல தேர்ந்தெடுக்கக்கூடிய மாநிலம் வந்து இந்தியா தேர்ந்தெடுத்தது இந்தியாவில் முதல்ல தேர்ந்தெடுத்தது வந்து தமிழ்நாடு. ஏன்னா மருத்துவ கட்டமைப்பு அந்த அளவுக்கு இருக்குது, பாதுகாப்பாக இருக்குது, குவாலிட்டியாக இருக்குது, நல்ல டாக்டர்ஸ் இருக்கிறாங்க, எல்லா ஃபெசிலிட்டி இருக்கும். சின்ன சின்ன ஆஸ்பத்திரியில் கூட எல்லா வசதியும் இருக்குது. அவங்கள பிக்கப் பண்ணி கொண்டு போய் இறக்கி விட்டு கொண்டு வந்து திருப்பி அவங்களை சுற்றி காமிச்சு அனுப்பிச்சு விடுற வரைக்கும் இங்கே ஏகப்பட்ட கம்பெனிஸ் இருக்குது.
ஆனா இன்னமும் வந்து ஆரம்ப சுகாதார நிலையத்துல டாக்டர்ஸ் இல்ல, செவிலியர்கள் இல்ல அப்படின்ற குறைகளும் இருக்குல்ல.
இல்லை, ஒரு சில குறைபாடுகள் இருக்குது. மற்ற வட மாநிலங்களை கம்பேர் பண்ணி பார்க்குறோம், தமிழ்நாடு எல்லா வகையிலும் முன்னேறி இருக்கு,
இந்தியாவில மற்ற மாநிலங்களோட ஒப்பிட்டால் இது சிறந்ததுன்னு சொல்றேன்.
சிறந்ததாக இருக்குது. ஆனால் விஜய் இதை விட என்ன பெட்டரா பண்ண போறீங்க? அதான் கேள்வி. இப்போ நான் இதெல்லாம் சொல்லி முடிச்சேன்னா இவ்வளோ இருக்கு. மற்ற மாநிலங்களோட இந்தியா என்ன பல வகைகளிலும் சிறப்பாக இருக்குது, சில குறைபாடுகள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இதை விட பெட்டரா உங்கள்கிட்ட என்ன செய்ய போறீங்கன்றதுக்கு திட்டம் என்ன இருக்கு? கல்வியில நீங்க இதை விட சிறப்பாக என்ன செஞ்சிட போறீங்க? பொருளாதார வளர்ச்சிக்கு என்ன ஐடியா வச்சிருக்கீங்க? என்ன திட்டம் இருக்கு?
நல்லதே நடக்கும்,
நிதி மேலாண்மை என்ன பண்ண போறீங்க?
நல்லதே நடக்கும்னு ஒரே வார்த்தை.
நல்லது நடக்கணும், காலண்டரில் வேண்டாம் எழுதி ஒட்டிக்கலாம், நல்லதே நடக்கும், நல்லது நினைச்சா நல்லது நடக்கும், சிங்கத்தை போட்டு காட்டில் வைக்கணும், எல்லாம் படத்தோட டைலாக்காக தான் இருக்கு. படத்தோட டைலாக்கு, படத்தோடைய டைட்டிலாக தான் இருக்கு. இல்லை அறிவுபூர்வமாக ஆக்கப்பூர்வமான விஷயம் என்ன இருக்குல்ல? நீங்கள் வந்து இதை கொண்டு வர போகிறோம், அடுத்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் 5 ஆண்டுகள் இத்தனை கோடி பேர் வேலை வாய்ப்பை கொடுக்க போகிறோம், அதுக்கு இத்தனை இந்த ஸ்கீம் இருக்குது, இவ்வளோலாம் செய்ய போகிறோம், உள்நாட்டு உற்பத்தி பெருக்கிறதுக்காக ஜிடிபியில் தமிழ்நாடு இன்னைக்கு 2வது இடத்துல இருக்குது, அதை நாங்கள் ஃபர்ஸ்ட் இடத்துக்கு கொண்டு வர்றதுக்கு எங்கள்கிட்ட இந்த திட்டம் இருக்குது, நாங்கள் வந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட் அதிகப்படுத்த போகிறோம், நாங்கள் வந்து மறுசுழற்சி பண்ணி அதை பேக் பண்ணி வேற லெவலில் கொண்டு போக போகிறோம். இப்போ நம்ம இந்தியாவில இருந்து தமிழ்நாட்டில் இருந்து நிறையா இந்த ஆலுவேரா ஜெல், கத்தாழை ஜெல் இருக்குது, அது நிறையா பேர் பண்ணிட்டு இருக்காங்க, நிறைய அந்த மாதிரி இருக்குது.
ஆமா,
நம்மளுடைய ப்ராடக்டை வந்து நாங்கள் வந்து மறுகூட்டல் செஞ்சு ரீப்ராசஸ் பண்ணி அதை எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. சின்ன சின்ன இதெல்லாம் நாங்கள் வந்து இதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து இதை கொண்டு வந்து நாங்கள் உலகம் முழுக்க கொண்டு போய் விற்க போகிறோம். போய் தமிழ்நாட்டோட விவசாயிலே வெளியில் வேற இடத்துக்கு கொண்டு போக போகிறோம். இந்த ஸ்கீம் இருக்குது, இதனால வந்து உலக இந்தியாவோட ஜிடிபி வந்து முதல் இடத்துக்கு போவோம், ரெண்டாவது இடத்துக்கு முதல் இடத்துக்கு போவோம், இத்தனை கோடி பேருக்கு நாங்கள் வேலை வாய்ப்பு ஏற்படுத்துறதுக்காக இதெல்லாம் வந்து பிரைவேட் செக்டர்லாம் கவர்மெண்ட் செக்டர் ஆக்க போகிறோம். இதெல்லாம் ஏதாவது திட்டம் இருக்கா அவங்கள்ட்ட? இதெல்லாம் நான் சொன்ன இது சொன்னாலே அவங்க வந்து புரியுமானே தெரியலையே. இப்போ இத்தனை லட்சம் கோடிக்கு பட்ஜெட் போட போகிறோம், இத்தனை லட்சம் கோடி ஷார்டேஜ் இருக்குது, இதை எப்படி கிளியர் பண்ண போகிறோம்? மதுவிலக்கு கொள்கையில் உங்களோட நிலைப்பாடு என்ன? நாங்கள் வந்து நீங்கள் வந்தால் மதுவிலக்கு கொண்டு வருவீங்களா இல்லையா? குறைப்பீங்களா? இல்லை கல்லுக்கு அனுமதி கொடுப்பீங்களா?
ஏதாவது ஒன்று வேணும்ல.
சார், அவங்க ரசிகர்களுக்கு விஜய் பேசினதே புரியலையே சார்.
விஜய்க்கே புரியாது, அப்புறம் எப்படி புரியும் அவங்களுக்கு? யாரோ எழுதி கொடுத்ததை வந்து வாசிச்சுட்டு போயிருக்காரு. இல்லை, இவ்வளோ இருக்கு. இதெல்லாம் ரொம்ப சீரியஸாக பார்க்க வேண்டிய விஷயம், யோசிக்க வேண்டிய விஷயம். ஒரு ஆபத்தான நிலைமையில கொண்டு போய் விட்டுறக்கூடாது. ஏன்னா இவங்க நம்பி இதை யோசிச்சு பாருங்க, இவங்கெல்லாம் ஓட்டு போட்டு இந்த மரத்தன் தவணை தம்பி, கிரீஷ் தப்பாவோட தம்ன தம்பி எல்லாம் வந்து எம்எல்ஏ ஆனால் என்ன ஆகும்?
கண்டிப்பா
சட்டசபையில் ஃபுல்லாக ரீல்ஸ் போட ஆரம்பிச்சிருவாங்க. என்ட்ரன்ஸ்லேருந்து ரீல்ஸ் தான்.
கண்டிப்பா சார். இப்ப இவ்ளோ அவல நிலை நீங்க சொல்றீங்க.
யோசிச்சு பாருங்க. இல்லை, யோசிச்சு பாருங்க எப்படி இருக்குன்னு. நீங்கள் வந்து ஒரு அந்த மரத்து மேல தம்பி வந்து ஒரு இதாகிட்டாப்புன்னு வச்சுங்க, ஒரு சட்டசபை உறுப்பினர் ஆயிட்டார், எம்எல்ஏ ஆயிட்டாருன்னா சட்டமன்றத்தில் எப்படி போவாங்க? போகிறப்ப ரீல்ஸ் தான். அங்கேருந்து ஒரு ரீல், இங்கே இருந்து ஒரு ரீல், சட்டசபை டேபிள் மேலே ஏறி உட்காந்து ஒரு ரீல்ஸ் போட்டுக்கிட்டு இருப்பாங்க, செல்ஃபி போட்டுக்கிட்டு இருப்பாங்க. யோசிச்சு பார்க்கறதுக்கு தமிழ்நாடு வந்து ரொம்ப ஒரு அபாயகரமான நிலைமைக்கு போயிடும்.
சார், ஆனா இவ்ளோ நம்ம பேசிட்டு இருந்தாலும் என்னதான் விமர்சனங்கள் சொன்னாலும் விஜய் அவர் போட்ட ஒரு ரீல் வந்து பாத்தீங்கன்னா, நீங்க ரீல் சொன்ன உடனே எனக்கு ஞாபகம் வருது. ஒரு ரீல் வந்து பாத்தீங்கன்னா 1 கோடி பார்வையாளர்களை வந்து எடுத்திருக்கு. பிளஸ் வந்து 10 கோடி லைக்ஸ் வாங்கியிருக்கு. இது எப்படி பாக்குறீங்க?
10 கோடி அவங்க ரசிகர் போட்டிருக்காங்க. ஏன் ஆடியோ லான்ச்சில் ஆடியோ பார்த்தாலே 50 லட்சம் பேர் பார்க்குறானுங்க. இப்போ விஜயினுடைய படத்தை வந்து நீங்கள் யூடியூப்லேயோ வந்து ட்ரெயில் ரிலீஸ் ஆச்சுன்னா ரசிகர்கள் பார்க்குறாங்க இல்லையா? ரெண்டாவது, ஒரு கட்சி தலைவர் இந்த மாதிரியான வேலைகள் செய்கிறப்ப ஒரு கூடுதல் அட்டென்ஷன் பெற முடியும். நம்மளே பார்ப்போமே, ஐயோ என்ன எந்த செல்ஃபி எடுத்துட்டு இருக்காங்க கட்சி தலைவர் இது வரைக்கும் எடுக்காது, தலைவர் ஒரு துண்டு கட்டியிருக்காப்புல அப்படின்னு ஒரு ஒரு நமக்கு ஒரு இந்த அரசியல் கட்சி தலைவர் தமிழ்நாட்டில் இந்த மாதிரியான வேலையெல்லாம் செஞ்சது கிடையாது.
நிச்சயமா.
அப்போ நம்ம அந்த ஒரு ஒரு அட்டென்ஷன் வரும் இல்லையா? ஆதரவாளர்கள் மட்டும் கிடையாது, ஆதரவாளர்கள் இல்லாம ஒரு வேடிக்கையாக பார்க்கக்கூடிய, காமெடியாக பார்க்கக்கூடிய ஆட்கள் பார்ப்பாங்கல்ல, இப்போ அதையும் பார்க்கணும்ல. இப்போ
கண்டிப்பா சார். இப்ப இது ரெண்டாவது மாநாடு முடிஞ்சது, அதுக்கே இவ்வளவு ஒரு பெரிய வந்து பேசு பொருளா இது 2 வாரமா இருந்துட்டு இருக்கு. அடுத்து 3வது மாநாடு கோவையில ரெடி பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்றாங்க. இது எந்த மாதிரியான தாக்கத்தை இன்னும் ஏற்படுத்த போகுது?
தாக்கம்னா ஒன்றும் பண்ணாது. ஒவ்வொரு மாநிலம் ஒவ்வொரு மாவட்டங்கள்லையும் இந்த மாதிரியான மாநாடுகளை போட்டு கட்சியை வந்து பலப்படுத்துகிறோம்னு பார்க்குறாங்க. ஒவ்வொரு முறையும் இந்த மாதிரி விமர்சனத்துக்கு தான் ஆளாயிட்டு இருக்கு.
பலப்படுமா சார்?
பலப்படம் எப்படி போடும்? காமனாக இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில் இது வந்து ஒரு நாள் பேசு பொருளாக இருக்கும். ஒரு நடிகர் வந்து பேசுகிறாரு அப்படிங்கிற பேசு பொருளாக இருக்கும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அரசியலை வந்து ரொம்ப நுணுக்கமாக பார்க்கக்கூடிய மாநிலம். போகிற போக்குல ரீல்ஸ் அரசியல், செல்ஃபி அரசியல்லாம் இங்கே எடுபடாது.
கண்டிப்பா.
ஆக்கப்பூர்வமான அரசியல், அறிவுபூர்வமான அரசியலை பார்க்கக்கூடிய மாநாடு நம்ம தமிழ்நாடு. இவங்க எத்தனை மாநாடுகள் போட்டாலும் சரி, எத்தனை கூட்டங்கள் சேர்ந்தாலும் சரி, அவர்களுக்கு உண்டான ஒரு சின்ன ஒரு பெர்சன்டேஜ் ஓட்டு விழுவும். அந்த ரசிகர்கள் ஓட்டு போடுவாங்களுடைய காமனாக அதிமுக, திமுக, பாஜக, நாம் தமிழர் பல கட்சிகளுக்கு போட்ட ஆட்கள் வந்து கண்டிப்பாக மாறி போட மாட்டாங்க. ஏன்னா அதை விட பெட்டரான ஒரு கொள்கையை சொல்லி, அதை விட பெட்டரான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் நீங்கள் களத்தில் பண்ணியிருந்தா உங்களுக்கு வாக்குவிடும். நீங்கள் எதுவுமே இல்லாமல் ஒரு சினிமா கவர்ச்சி மட்டும் வச்சு பண்ணுற அரசியல் வந்து அந்த ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் ரசிகர்கள் ஓட்டை மட்டும் வாங்க முடியுமே தவிர பெருசாக ஒரு மாற்றத்தையோ தாக்கத்தையோ ஏற்படுத்துறாரு.
நடப்பு கால அரசியல் குறித்து பல்வேறு தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.